உறவுகளுக்கு வணக்கம். ஒரு பத்து விதமான மென்திறன் பயிற்சிகள், ஒர்க் ஸ்கில்ஸ்ல ஒரு டாப் டென் ஸ்கில்ஸ் சொல்லி தர்றதா இந்த கோர்ஸை நம்ம தொடங்குறோம். அதுல வெற்றிகரமா வேலையில் மகிழ்ச்சி என்பது ரொம்ப முக்கியம். உங்களை எப்படியெல்லாம் மகிழ்ச்சியா வச்சுக்க முடியும், நீங்க என்னென்னவெல்லாம் செஞ்சா அந்த மகிழ்ச்சியை காப்பாத்திக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு தொகுப்பா ஒரு முதல் பாடத்தை முடிச்சுட்டதா அப்படி நிம்மதியா கெத்தா சந்தோஷமா பெருமிதமா இப்ப நாம ரெண்டாவது பாடத்திட்டத்துக்குள்ள நுழையிறோம். முதல் பாடத்திட்டத்திலிருந்து தொடர்ச்சியா தான் வரும், எதுவும் தனித்தனியானது இல்லை. ஹாப்பினஸ சைக்காலஜிஸ்ட் மூணு விதமா பிரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம முன்னாடியே ஒரு செஷன்ல சொல்லியிருந்தோம். Pleasure, passion, purpose. இப்ப பிளஷர் அப்படிங்கிற இடத்தை பத்தி நம்ம நிறைய பார்த்துட்டோம் மகிழ்ச்சியில. இந்த பிளஷர்ல இருந்து அடுத்த லெவலுக்கு முன்னேறணும். அது என்ன சார் அடுத்த லெவல்? இப்ப நீங்க இந்த ஓட்டப்பந்தயம்லாம் பார்த்திருப்பீங்க, ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். குறிப்பா ஒரு மாரத்தான் ஓட்டப்பந்தயம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப தூரம் ஓடி பயங்கர டயர்டாகி ரொம்பவும் வந்து அவங்க வந்து உடம்பு அப்படியே களைச்சு போய் மெலிஞ்சு போய் நொந்து நூடுல்ஸ் ஆகி அப்படிலாம் தான் அந்த ஓட்டத்தை ஓட முடியும். ஒருத்தர் அந்த ஓட்டம் முழுக்க அப்படியே உற்சாகமாக மகிழ்ச்சியாக ஒரு மண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அது அவ்வளோ தொலை தூரம் ஓட்டம். அவ்வளவு தூரம் ஓடி அவ்வளவு டயர்டாகி கடைசியா அந்த அப்படி அந்த கோட்டை நெருங்கி அப்படி ஜெயிக்கிறாங்களா இல்லைங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட அவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும். சரி, ஓடி ஜெயிச்சுட்டா மகிழ்ச்சி வர்றது கூட ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஜெயிச்சா யாருக்கு தான் சந்தோஷம் இருக்காது. ஆனா இந்த ஓடுவதற்காக அவங்க பிராக்டிஸ் பண்ணுவாங்கல்ல. நூறு மீட்டர் தூரம் ஓடுறதா இருந்தாலும் உசேன் போல்ட் சொல்லுவாரா இல்லையா, இந்த நூறு மீட்டர் தூரத்தை ஓடுறதுக்கு எனக்கு பத்து செகண்ட் தான் ஆகுதுன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இதுக்கு பின்னாடி பத்தாயிரம் மணி நேரம் உழைப்பு இருக்குன்னு பாரா இல்லையா? அந்த மாதிரி நமக்கு அவங்க அந்த பிராக்டிஸ் பண்ணும் பொழுது எப்படி மகிழ்ச்சியா இருக்காங்கிறது தான் நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா டெய்லி ஓடணும், டெய்லி அதுக்கு பிராக்டிஸ் பண்ணணும், அப்ப உடம்பு வலிக்கும், வேண்டாம்னு சொல்லும் மனசு, பேசாம ரெஸ்ட் எடுக்கலாமே, இவ்வளவு கஷ்டப்படணுமா அப்படின்லாம் தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை தாண்டி அவங்க எப்படி அதை அச்சீவ் பண்றாங்கன்னா அவங்க கிட்ட Passion இருக்கு நண்பர்களே. அதாவது நான் உன்னை சாதிக்கணும்னு நினைக்கும் பொழுது ஏற்படுகிற கஷ்டங்கள் கூட வலி கூட எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. இதை தாங்க நாம Passion சொல்றோம். அதாவது வெறும் ஆசை இல்லைங்க. ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு நினைச்சா அது ஆசை. அதே நாம அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடுற லெவல்ல இருந்து கொஞ்சம் மாறி ஒரு ஐஸ்கிரீம் நிறுவனத்தை தொடங்கணும்னு நினைச்சா எவ்வளவு கஷ்டப்படணும். ஆனா அதுவும் மகிழ்ச்சியை தரும். இது பிளஷர், அது Passion.
பிளஷர் எந்த கஷ்டமும் படாம நோகாம நொங்குதிங்களாம். ஆனா Passion அப்படி இல்லைங்க. சில விஷயங்களை கஷ்டப்பட்டு தான் செய்வோம், தொடர்ச்சியா செய்யணும். ஆனாலும் மகிழ்ச்சி கண்டிப்பா அது முழுக்க இருக்கும். அந்த பயணம் முழுக்க மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா நான் ஒரு குறிப்பிட்ட விஷயத்திற்காக அதை செய்கிறேன், எனக்கு பிடிச்சதாங்க அதை செய்யறேன், என்னை யாரும் அதை செய்ய சொல்லல, இல்ல அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை இல்லை அப்படிங்கிற இடத்துல தாங்க அது வித்தியாசப்படுது. நான் இதை நிறைய விதங்கள்ல உங்களுக்கு நான் புரிய வைக்க ட்ரை பண்ண போறேன். இப்ப நம்ம இப்படி யோசிச்சு பார்ப்போமே, நம்ம எல்லாம் ஏன் உயிரோட இருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. ஆனா படுபாவி, உன் வகுப்புல சேர்ந்ததுக்கு எங்களை ஏன் உயிரோட இருக்கோம்னா கேட்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. நாம உயிர் வாழ்வதே மகிழ்ச்சிக்காகத்தான் முதல் வகுப்புலயே சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப நாம ஒரு விஷயத்த மகிழ்ச்சியோட செஞ்சாதான் அந்த உயிர் வாழ்வதுக்கே அர்த்தம். ஆனா மகிழ்ச்சி மட்டுமே உயிர் வாழ்வதுடைய பொருள் இல்லை. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்? ரொம்ப ஈஸியா வச்சுக்கலாங்க. எல்லா உயிர்களும் மகிழ்ச்சியா தாங்க இருக்கு. அப்ப அந்த உயிர்களுக்கும் நமக்கு என்னங்க வித்தியாசம்? யோசிச்சு பாருங்க. எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கு, அதுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? ஒரு யானை, ஒரு சிங்கம், ஒரு நாய், ஒரு கிளி, கழுகு எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப நான் ஏதோ வித்தியாசம் இருக்கணுமா இல்லைங்களா? கண்டிப்பா இருக்கணுங்க. மற்ற எந்த உயிரினங்களுக்கும் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் என்ன ஆகணும், பத்து வருஷம் கழிச்சு தான் என்ன பொசிஷனை அடையணும் அப்படின்னெல்லாம் எந்த இலக்கும் கிடையாது. எல்லா உயிரினங்களும் தன்னுடைய அடிப்படை தேவைகளை தாண்டி எதையுமே சிந்திக்காது. ஆனா மனுஷன் அப்படி இல்லைங்க. மனுஷன்னா முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. இதுதாங்க மனிதனுக்கும் மற்ற உயிரினங்களுக்குமான பெரிய வித்தியாசமா நம்ம கண்ணு முன்னாடி நிக்க போகுது. நம்ம எல்லாரும் என்ன செய்யணுங்கிற இடத்துல இந்த ஒரு வார்த்தையை கவனிக்கணுங்க. நாம உயிரோடு இருப்பது மகிழ்ச்சிக்காக தான், வாழ்வது மகிழ்ச்சிக்காக தான். ஆனா மகிழ்ச்சிக்காக மட்டும் இல்லை. அப்ப மகிழ்ச்சி பிளஸ் முன்னேற்றம், இதுதான் மனித வாழ்க்கை. அப்ப நாம மகிழ்ச்சியா வேலை செய்யறது மட்டும் இல்லைங்க, அதே வேலைய காலங்காலமா செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு யூஸும் இல்லைங்க. உங்களுக்கு ஒரு பிளாஷ்பேக் ஞாபகப்படுத்தட்டுமா? பிளாஷ்பேக் வரலைன்னா ஒன்றும் கஷ்டப்படாதீங்க. லேசா இப்படி தலையை சாய்ச்சிக்கிட்டு மூணு வட்டம் போட்டுக்கோங்க. என்னங்க ஒரு மாதிரி பாக்குறீங்க? சினிமால எல்லாம் பார்த்ததில்ல. ஏதாவது ஒண்ணுன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால அப்படின்னு ஒருத்தர் தலையை சாப்பாடு மேல ஒரு மூணு பபுள் போகுமா இல்லைங்களா? இங்க பபுள் விடலாம் ஆள் கிடையாது, அதனால நீங்களே அப்படி கையை சுத்தி ஒரு வட்டம் மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்காண்டி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால போயிடாதீங்க. ஒரு ரெண்டு மூணு எபிசோடுக்கு முன்னாடி எந்த வேலையும் கேவலம் இல்லை, அந்த வேலையை நாம எப்படி செய்யறோங்கிறது தான் ஸ்பெஷல் அப்படின்னு நல்லா ஞாபகப்படுத்தி நடிகர் கமலஹாசனுடைய ஒரு மேட்டர் சொல்லி அதோட தொடர்பு படுத்தி பிரதீக்ஷா டோண்ட்வாக்கர் அப்படின்னு ஒருத்தவங்களுடைய விஷயம் சொல்லியிருப்பேன். ஞாபகம் இருக்குங்களா? அதை பிளாஷ்பேக்கை யோசிச்சு பாருங்க. அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு மேட்டர் தெரியுங்க. என்ன, எந்த வேலையும் கேவலம் இல்லைதான், ஆனா அதுக்காக அதே வேலைய இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் நான் அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னா ஏதோ கொஞ்சம் கேவலம் மாதிரி தெரியுது இல்ல? என்ன கொஞ்சம் கேவலம்? அதாங்க, நான் ஒரு வேலையை செய்யறதுல கேவலம் இல்லை, ஆனா அந்த வேலையிலிருந்து அடுத்த நிலைக்கு முன்னேற வேண்டும். நான் அதே வேலையில காலம் முழுக்க செஞ்சுட்டு அப்படியே சீட்டை தேய்ச்சிட்டு ரிட்டையர் ஆயிட்டு வீட்டுல உட்காந்துட்டு நான் தான் எப்படி வேலை பார்த்தேன் தெரியுமான்னு சொன்னா அது அநியாயங்க. நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனா ஒரு அஞ்சு வருஷத்துல பத்து வருஷத்துல அந்த வேலையினுடைய அடுத்த நிலைக்கு முன்னேறுங்கள். நீங்க ஒரு ஜவுளி கடையில சேல்ஸ்மேனா இருந்தீங்கன்னா ஒரு சூப்பர்வைசர் ஆகிறதுக்கு முன்னேறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். நீங்க ஒரு டீ கடையில டீ கொடுக்குற வேலையில இருந்தீங்கன்னா ஒரு டீ மாஸ்டர் ஆவதற்கு முயற்சி செய்யுங்கள். அப்ப எந்த வேலை பார்த்தாலும் சரி அடுத்த லெவலுக்கு முன்னேறணுங்க. நீங்க ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்தீங்கன்னா அதுல நிறைய கேடர் கேரியர்ல ப்ரொமோஷன்ஸ் இருக்குமா இல்லைங்களா? அதை செய்யுங்க. பல பேர் வாழ்க்கையில ப்ரமோஷன் வரக்கூடாதுன்னா வேண்டிக்கிறாங்கிற அளவுக்கு இந்த உலகத்துல வித்தியாசமான மனிதர்கள் இருக்கிறாங்க. ஏண்டான்னா பொறுப்பு எடுத்துக்க தயங்குறாங்க. ஆனா முன்னேறவில்லை என்று சொன்னால் மனிதனாகவே இருக்க முடியாது நண்பர்களே. அதனால முதல்ல முன்னேறுவதற்கான வழியை பாருங்க. அதை பத்தி தான் இந்த கிளாஸ் முழுக்க நம்ம எப்படி அதை செட் பண்ணிக்கணும், நாம எப்படி அதை வச்சு வாழ்க்கையில இன்னும் மகிழ்ச்சி அதிகரிக்கணும்னு தான் பேச போறோம். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.